Hi friends, welcome to Kumari R S family. இன்னைக்கு காலையில் பசங்களுக்கு சாப்பாட்டு வேலையெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. காலையில் டிஃபன் பண்ணணும் அப்படின்ட்டு கொஞ்சம் மாவு எடுத்து வெளியில் வச்சேன். சரி டெய்லியுமே தோசையா அப்படின்ட்டு சரி இருக்கட்டும் மாவு இருக்கட்டும்னு இந்த பக்கம் இடியாப்பத்துக்கு மாவு எடுத்து தண்ணி வந்து காய வச்சேன். அதையும் அதில் ஊற்றி எடுத்து விரசி இப்போ தான் மொதல் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு குழல் நிறச்சி வச்சு வச்சுருக்கேன். இனிமேல் அடுத்து அதை எடுத்த உடனே நம்ம செஞ்சுக்கலான்னு. இந்த பக்கம் வந்து காஃபி வந்து இருக்குது. இது வந்து காலையில் காஃபி போட்டது இருக்குது. அடுத்து வந்து அந்த கார்னரில் உள்ள பொருள் எல்லாமே வெளியில் வந்து அவ்வளோத்தையுமே நல்லா இது பண்ணி வச்சுருந்தேன். எல்லாம் கழுவி எடுத்து அது எல்லாமே அதில் இருக்குது. அது காஞ்சிடுச்சு அப்படின்னா அதை நல்லா தொடச்சிக்கிட்டு அதில் என்னென்ன போட்டு வைக்கணும் அப்படின்ட்டு அதனால் வைக்கணும். சாலம் வந்து தேங்காய் உரிச்சிட்டு வந்துட்டான். என்ன வந்து தேங்காவை திருவி பால் எடுத்து அவங்களுக்கு சீனி வச்சு அவங்க சாப்பிட்டுக்கிடுவாங்க. அவங்க அப்பா வேணும்னா அவங்களுக்கு தோசை, இல்லைன்னா அவங்களுக்கு இடியாப்பம் வச்சு தோசைக்கு வந்து சட்னி வந்து நேற்று நைட்டு தான் வச்சேன். நைட்டு தோசை சுட்டு இருந்தேன்னா அந்த அளவுக்கு வச்சுருந்தேன். அந்த இது இருக்குது. அதனால் இதை வச்சு அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அவ்வளோதான். இப்படி தான் வேலை வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. மறுபடியும் வந்து இதில் கொஞ்சம் ஜாமான்லாம் இருக்குது. இதில் வந்து காப்பித்தூள், டீ தூள் அதெல்லாம் இருக்குது. நான் அதை அவ்வளோத்தையுமே எடுத்து வைக்கணும். மறுபடியும் தூள் எல்லாமே நேற்று தட்டி வச்சுக்கிட்டு தான் இருந்தேன். வத்தல் தூள் மல்லித்தூள்லாம் இல்லை, நான் எல்லாமே எடுத்து ஃபில் பண்ணி வைக்கணும். மறுபடியும் நைட்டப்பா எல்லாத்தையுமே தூக்கி வைக்கணும். இதில் வந்து தீயல் இருக்குது, நார்த்தங்காய் தீயல். அடுத்து வந்து அதை வந்து சூடாக்கி வச்சுக்கிடுவேன். கீழே வந்து பழைய சாதம் இருந்தது, இதாக இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ தான். என்னமே வந்து நான் வந்து இது அவ்வளோத்தையுமே என்ன இடியாப்பம் அவிஞ்சிருக்கும், நான் எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்தது வச்சுட்டு காலையில் பசங்களுக்கு டிஃபனை கொடுத்துட்டு மதியானம் நம்ம லஞ்ச் வைப்போம்ல, அப்போ என்னதெல்லாம் லஞ்சுக்கு செய்கிறேன் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். மீன் வந்து இந்த மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்க தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீன் வந்து இது குருவலை மீன். மீன் இது வந்து அஞ்சு கிலோ இருக்குது. இப்போ கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நான் கழுவிடுவேன். பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான்லாம் செஞ்சுக்கிட மாட்டேன்னா அதனால அவங்ககிட்ட சொல்லிட்டேன். நம்மளுக்கு சாப்பிட மட்டும்தான் தெரியும், இந்த க்ளீன் பண்ணலாம் தெரியாது. அதனால சரி அவங்கக்கிட்ட நீங்கள் க்ளீன் பண்ணி தந்துருங்களேன் அப்படின்னு. அவங்க எனக்கு மீன்லாம் கழுவி தருவாங்க. அதனால் சரி அப்படின்ட்டு. ஏன்னா நாங்கள் முந்தியுமே அத்தெல்லாம் இருக்கும்போது நல்ல பெரிய பெரிய மீனாக தான் வாங்குவோம். இதே அதை பார்க்கும்போது அந்த ஞாபகம் வந்துட்டு மீன் வந்து விலை வந்து ஆயிரரூவா. ஆனால் ஆயிரரூவா அப்படின்னாலும் மீன் நல்லா துண்டு இருக்கும், நல்லா இருக்கும். அதனால் சரி நூறுரூவாய்க்கு பத்து சாலை தான் இருக்குது. அப்போ ஆயிரரூவாங்கச்சுல நம்மளுக்கு இது வந்து பரவாயில்ல, நல்லா நல்ல ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏலத்துக்கு இந்த மணக்குடிக்கு போனாங்களா, அந்த அங்கே போய் ஏலம் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. சாதாரண நம்ம வாங்கிட்டு வரலாம் கடையிலன்னா அதெல்லாம் நடக்காது. ரேட்டு நல்லா இருக்கும். இதை பாருங்க, நல்லா பெரிய சைஸு. வீடியோவுக்கு உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, நல்லா பெரிய சைஸு, அஞ்சு கிலோ இருக்குல்ல வெயிட்டு. அதனால் இனிமேல் இப்போ அவங்க வெட்டிக்கிட்டு இந்த நல்லா செல்லுலாம் எடுத்தாச்சு. ஏன்னா வெட்டி அவங்க தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம குழம்புலாம் வைக்கலாம், பார்க்கலாம்.
மீன்லாம் அப்படி துண்டு துண்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, அந்த
இப்போ தலை மட்டும் இருக்குது. இந்த தலையை வெட்டிடலாம். முள் வந்து இந்த வெட்டி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முள் மட்டுமே இவ்வளோ இருக்குது. இதே ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு கீழே தர மாட்டாங்க. இந்த தலை வந்து ஒரு இரநூறுவாய்க்கு கீழே அதையும் தர மாட்டாங்க. மீன் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மீன் தான் இருக்குது பார்த்தீங்களா. இது தலை, இது மட்டும் தலை, இது அவ்வளோ முள் மட்டும். அடுத்து இதில் வந்து கொஞ்சம் வந்து நான் சொன்னேன்ல, அந்த செவுளில் உள்ள அந்த செவுளில் நம்ம அந்த பாலை சைடில் இருக்கும்ல அந்த இது, இது வந்து அவ்வளோமே துண்டு. நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா இதையும் இதையும் சேர்த்து போட்டு இப்போ குழம்பு வைக்க போகிறேன். வச்சு சாப்பிடட்டும் அப்படின்ட்டு என்ன அந்த துண்டில் வந்து கொஞ்சம் துண்டு எடுத்து போட்டு பொரிக்க பார்க்குறேன். மீதமான மீனை வந்து கொஞ்சம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இதையும் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். நம்ம அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாள் வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு. பின்ன நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்கினோம் அப்படின்னா ஒரே நாளில் சாப்பிட்டு அப்படிலாம் திக்க மாட்டோம். சரி, மீன் வாங்கியிருக்கோம், நம்ம அந்த மீனுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் தேவையான அளவு எடுத்து போட்டு நம்ம மீன் வச்சு சாப்பிடுவோம். அதனால இன்னைக்கு வந்து இதை தான் வைக்க பார்க்குறேன். சரி, நம்ம பார்க்கலாம். நான் வந்து என்னமே குழம்பெல்லாம் கூட்டி எடுத்து வச்சுட்டு மீன் பொரிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். எப்பவும் போல் நம்ம ரெகுலராக செய்கிற மாதிரி தான். இன்றைக்கி வந்து என்னென்னா எல்லாமே திரிக்க தான் செய்யணும். அதனால் இருக்கிறத வச்சு இப்போ வைக்க பார்க்குறேன். கொஞ்சம் மிளகு பொடி, சீரக பொடி எல்லாமே இருக்குது. இருக்கிறத வச்சு திரிச்சிட்டு மறுபடியும் பார்ப்போம். மீன் வந்து அவ்வளோமே இந்த இந்த முள்ளும் தலையும் எடுத்து வச்சு வச்சுட்டேன். இது சட்டி நிறையா இருக்குது, அதனால தான் சட்டி மாற்றிட்டேன். பெரிய சட்டியாக எடுத்துட்டேன். ஏன்னா குழம்பு வைக்கும் போது மாதிரி குழம்பு வந்து கொஞ்சோண்டு இருந்த மாதிரி இருக்கும். முள்ளை எடுத்தோடனே குழம்பு குறைஞ்சிரும். அதனால கொஞ்சம் பெரிய சட்டியில் வச்சுருக்கேன். மீன் வந்து இதில் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் வந்து மிளகுத்தூள் போட்டிருக்கேன். மறுபடி நம்ம வத்தல் தூள் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து இந்த ரெண்டு பொடியும் தான் இருந்தது. ஏன்னா இதில் வந்து சீரகம் இருக்குது போட்டிருக்கேன். ஏன்னா கருவேப்பிலை பூண்டு எல்லாமே போட்டு அதையும் சதைச்சி போட்டுட்டு கொஞ்சோண்டு கறி மசாலா தூளும் நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா நான் விரசி வச்சுக்கிட்டு நான் மீனுக்கு தேங்காய் வரைச்சி அதையும் கூட்டி போட்டுட்டேன் அப்படின்னா அதெல்லாம் கேஸ்லேயே வச்சிடலாம். அந்த பக்கம் சாதம் வந்து வெந்துக்கிட்டு தான் இருக்குது. பார்க்கலாம். பெருசிக்கு மூணு மணிக்கு போகணுமா கிளாஸ்க்கு, அதனால் அப்படியே செஞ்சிடலாம். பார்க்கலாம்.
இதில் வந்து சாதம் வந்து வடித்து வச்சு வச்சாச்சு. நம்ம சாதம் பசங்களுக்கு போட்டு கொடுக்கணும். இந்த பக்கம் வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் மீன் வந்து இதில் இருக்குது. அதில் வந்து வெண்ணெய் இருக்குது, அதனால் அது இருக்குது. அதனால் எனக்கு கொஞ்சம் மீன் இருக்குது, நல்ல மணமாக இருக்குது. நான் உப்பு எல்லாமே போட்டு விரசி வச்சு வச்சுருந்தேன்னா என்ன பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம அப்படியே வெளியில் போய் பார்ப்போம். வெளியில் வந்து கொஞ்சம் வந்து குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த பாட்டில்லாம் எடுத்து வைக்கலை. வெயில் அடிக்க மாட்டேங்குது. வெயில் அப்படியே பம்மலாகவே இருக்குது. கொஞ்சம் கூராப்பாக இருக்குதா, அதனால அப்படியே இருக்குது. குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் இன்னும் காயட்டு நல்லா காஞ்சிடுச்சானா நல்லா எப்படி சொல்லலாம், நெய்யாக மிதக்கும்ல, அப்படியே அந்த பக்கத்துக்கு வந்தாச்சு. அதனால் என்னமோ என்ன செய்ய பார்ப்பேன் அப்படின்னா நல்லா கொஞ்சம் கொதிச்சு இதுனோன்னா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு பார்த்தேன், உப்புலாம் காணும், புளிப்பு காணும், எல்லாம் காணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பின்ன சொல்லவா வேணும், பெரிய மீன் குழம்புனா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வைக்கலாம். சாதாரணமாகவே எங்கள் ஊர்லலாம் நூறுரூவா இரநூறுவாய்க்கு மீன் வாங்கினா தான் மீன் கறி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால தான் சரி நம்ம என்ன குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு நாளைக்காவது நம்ம மீன் வச்சுக்கிடலாம் பார்த்தீங்களா. மீன் வந்து குழம்பு கொதிச்சுட்ருக்கேன். அந்த பக்கம் மீன் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம மீனை பொரிச்சுக்கிட்டு பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் நம்மளுடைய மற்ற வேலைகள். பாத்திரம் ரெண்டு மூணு கிடக்கு கழுவணும். இந்த பாத்திரம்லாம் கழுவி வச்சது தான், இதை என்ன எடுத்து வைக்கணும். வெற்றி வந்து கிளாஸ்க்கு போகிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டா. சாதம் போட்டாச்சு. மீன் வந்து ஃப்ரை பண்ணி அவளுக்கு கொடுத்துடலாம்.
ஹாய் ஹாய் கொஞ்சம் திரும்பி. ஹாய் கவி ஹாய் தலை சல் ஹாய்.
ஹாய் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
தம்பி வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. நீங்கள் அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. தம்பி பசங்க மாதிரி தம்பி ஒய்ஃப் எல்லாரும் வந்திருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து வெளியில் உள்ள கிச்சன் வந்து நம்மளுக்கு இப்படி தான் இருக்குது. நான் பாத்திரம் எல்லாத்தையுமே கொஞ்சம் கழுவி எடுத்து வச்சு வச்சுட்டேன். மறுபடியும் வந்து கிராசரி பாட்டில் எல்லாமே இருந்ததில்ல, அந்த பாட்டிலெல்லாம் எல்லாத்தையுமே தூக்கி உள்ளே கொண்டு வச்சு வச்சுருக்கோம். அடுத்து பெர்லினும் நானும் சேர்ந்து வச்சு வச்சோம். பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டேன். கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து வெளியில் வச்சு சாதம் குழம்புலாம் வச்சேன். அதாவது கொஞ்ச நாளைக்கு பிறகு மீன் வந்து இன்றைக்கி நல்லா மலிவான விலையில வாங்கியிருக்கோம். அதாவது இவ்வளோ ரேட்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கல, நல்லா மலிவான ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம். பாட்டில் எல்லாம் அந்த வச்சுருக்கு பார்த்தீங்களா. அதுக்கு பிறகு இதில் கொஞ்சம் கிராசரி ஐட்டங்கள் எடுத்து வச்சு வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எடுக்கணும். இதெல்லாம் மிளகு, பிறகு சீரகம், வெந்தயம் எல்லாமே என்ன எடுத்து வச்சுக்கணும். இதில் மஞ்சள் தூளும் மல்லித்தூளும் இருக்குது. வத்தல் தூள் வந்து தீந்துடுச்சுன்னா என்ன அவங்கக்கிட்ட சொல்லி வாங்கி வைக்கணும்.
அடுத்து வந்து கொஞ்சோண்டு வாங்கி வச்சோன்னா மறுபடியும் நம்ம நல்லா மழை வெறிக்கட்டும், அதுக்கு பிறகு நல்லா வெயில் அடித்த பிறகு திரிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கு பிறகு மிளகு வந்து ஃபுல்லுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். மிளகு, வெந்தயம், கடுகு, நம்மளுக்கு தேவையான பொருளெல்லாம் எல்லாமே எடுத்து வச்சு வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கு பிறகு வந்து நான் சொன்னேன்ல, மீன் வந்து சூப்பராக இருந்தது, குழம்பு டேஸ்ட்டாக இருந்தது, நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருந்து. ஏன்னா நெய்யாக தான் இருக்கும் அந்த மீன். அதுக்கு பிறகு வந்து துண்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் மிளகு சொன்னேன்ல, அந்த மிளகு போட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த அதாவது ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து இந்த இதெல்லாம் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருந்தது பார்த்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து அந்த டப்பாவில் வச்சுக்கிட்டு மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்சம் கிராசரி ஐட்டங்கள்லாம் எடுத்து வைக்கணும், அதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் வத்தல் எல்லாமே எடுத்து வச்சு வச்சுருக்கேன். வத்தல் ஐக்கிறவு, கொஞ்சம் பயிர் ஐட்டங்கள், மறுபடியும் இதெல்லாம் வச்சுருக்கேன். இதில் என்ன பொடி அவ்வளோமே திரிக்கணும். இதில் வந்து உப்பும் புளியும் இருக்குது. அப்புறம் இதில் வந்து என்ன இதில் கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சு வச்சுக்கணும்னு நினச்சிருக்கேன். ஒரு வெள்ளை புளி கொஞ்சம் இருக்குது, அதையும் எடுத்து வச்சுக்கணும். இப்படி தான் இருக்குது நம்மளுடைய கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே. எனவே இது அவ்வளோத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு வைக்கிறத வைக்கிற இடத்துல வைக்கணும். எனக்கு டைம் ஆகிடுச்சி. பார்ப்போம், நான் எவ்வளோத்துக்கு வைக்க முடியுதோ அவ்வளோத்துக்கு வைப்பேன். அந்த இடத்துக்கு சும்மா தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பிறகு நம்ம நாளைக்குள்ள வீடியோவில் மீதமானதை பார்க்கலாம். Thank you friends.